வல்லமையுள்ள இயேசு ஆண்டவர் நம் இதயத்திலே எழுந்து வந்திருக்கிற இந்த நேரத்திலே அவரை நாம் ஆராதிப்போம், துதிப்போம், போற்றுவோம், புகழ்வோம், நன்றி செலுத்துவோம். நம்முடைய சக்திமிகு புனித சவேரியார் சிலுவையை தாங்கி சாத்தானை வென்றார். சிலுவையை தாங்கி உயிர்ப்பி இறந்தவரை உயிர்ப்பை கொடுத்தார். சிலுவையை தாங்கி பல்வேறு உடல் நோயாளர்களுக்கு சுகம் கொடுத்தார். அந்த சிலுவையை இப்பொழுது சவேரியார் தாங்கியது போல தாங்கி நம்முடைய மண்ணின் மைந்தர் அருள் தந்தை செல்வராஜ் அவர்கள் நமக்காக ஜெபத்தை ஏறெடுக்கிறார்கள்.
நமது உள்ளத்திலே வந்திருக்கிற அந்த நல்ல உயிருள்ள தேவனுக்கு, கிறிஸ்து ராஜாவிற்கு, நமது பாதுகாவலர் புனித சவேரியாரோடு இணைந்து மனதார போற்றுவோம், புகழுவோம், துதிப்போம். நன்றி சொல்ல சொல்ல நம்ம வாழ்க்கையிலே மாற்றங்களை அப்பா ஏற்படுத்துவார். துதிக்க துதிக்க நம்மை அழிக்க பார்க்கிற பேயெல்லாம் நம்மை விட்டு விலகும், வறுமையெல்லாம் போகும், செழிப்பும் ஆசீரும் பெருகும். நாம் செய்ய வேண்டியது மனதார புனித சவேரியாரை போல அந்த உயிருள்ள இறைவனை துதிக்க வேண்டும். அந்த உயிருள்ள இறைவன் நம்ம உள்ளத்துல வந்திருக்கிறார். இந்த மைதானம் முழுவதும் அந்த தெய்வத்தினுடைய பிரசன்னம் அசைவாடி கொண்டிருக்கிறது. எல்லாரும் கண்களை மூடி, கண்களை ஊன கண்களை திறந்து வைத்தால் வேடிக்கை பார்க்க சொல்லும். அந்த உயிருள்ள கடவுளை பாருங்க. அப்பா நம்மளை பார்க்கிறார், அவரை நீங்க பாருங்க, அவருக்கு நன்றி செலுத்துங்க, அவரிடம் நம்ம கஷ்டத்தை எல்லாம் சொல்லுங்க. நிச்சயம் உங்களை வெறுமனையை அனுப்ப மாட்டார். துதி துதி மனமே, துதி மனமே, இயேசுவை துதி மனமே. ஸ்துதி ஸ்துதி மனமே, ஸ்துதி மனமே, இயேசுவை ஸ்துதி மனமே.
ஸ்துதித்தால் பேய்கள் ஓடிடுமே, ஸ்துதித்தால் நோய்கள் நீங்கிடுமே, ஸ்துதித்தால் சௌக்கியம் கிடைத்திடுமே. ஸ்துதி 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 மனமே, ஸ்துதி ஸ்துதி மனமே, ஸ்துதி மனமே, இயேசுவை துதி மனமே. ஸ்துதித்தால் சோர்வுகள் நீங்கிடுமே, ஸ்துதித்தால் சோதனை அகன்றிடுமே, ஸ்துதித்தால் சோகங்கள் மாறிடுமே. ஸ்துதி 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 மனமே, ஸ்துதி ஸ்துதி மனமே, ஸ்துதி மனமே, இயேசுவை துதி மனமே. ஸ்துதி ஸ்துதி மனமே, ஸ்துதி மனமே, இயேசுவை ஸ்துதி மனமே. இயேசுவை நம்ம மனங்களெல்லாம் துதிக்கட்டும். நம்ம எத்தனையோ அழிந்து போகிற மனிதர்களை துதிக்கிறோம், புகழ்கிறோம், வாழ்க வாழ்க என்று கத்துகிறோம். நடிகர்களை, அரசியல்வாதிகளை, பெரிய பணக்காரர்களை எல்லாம் நம்ம புகழ்கிறோம். ஆனா இவர்களை எல்லாம் படைத்த, இந்த உலகத்தையே உருவாக்கின உயிருள்ள தேவனை சகோதரனே நீ துதித்துப்பார். இப்பொழுது மட்டுமல்ல, எல்லா நேரமும் உன் ஆத்துமா துதித்துக் கொண்டே இருக்கட்டும். அப்பொழுது அற்புதங்களை பார்ப்பாய், அதிசயங்கள் நடக்கும், விடுதலை கிடைக்கும், மனமாற்றம் கிடைக்கும். இதைத்தான் சவேரியார் சொல்லுகிறார். ஒவ்வொரு என் பாதுகாப்பில் இருக்கிற மகனே மகளே, என் ஆண்டவர் இயேசுவை நான் துதித்தது போல என்னை ஆண்டவர் எப்படி அழியாமல் வைத்திருக்கிறாரோ உங்களையும் அழியாமல் வாழ வைப்பார். அந்த அழியாத மோட்ச பேரின்பத்தை கொடுப்பார். எனவே எனது பாதுகாப்பிலே வாழ்கிற மகனே மகளே, எல்லா நேரமும் ஆண்டவரை துதித்துக் கொண்டே இரு. உன் ஆத்துமா, உன் வாய் இயேசுவே இயேசுவே இயேசுவேன்னு சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். இயேசு நாமத்தை நீ துதிச்சுப்பார், உன் குடும்பத்துல பெரிய ஒரு உயர்வை தருவார்.
ஆண்டவரே, இந்த அருமையான உமை எப்பொழுதும் துதித்த, எப்பொழுதும் புகழ்ந்து போற்றி இந்த தமிழக மக்களுக்கு இந்த உயிருள்ள தேவனாகிய உம்மை எங்களுக்கு தந்த சவேரியாரை எங்கள் ஊருக்கு பாதுகாவலராக கொடுத்தவரே, நன்றி, நன்றி, நன்றி அப்பா. தோஸ்துரம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே, வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, வணங்குகிறோம் ஆண்டவரே, ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை அன்பு செய்கிறோம் அப்பா. சவேரியாரை போல உம்மை நேசிக்கிறோம் அப்பா. அழிந்து போகிற இந்த செல்வங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அழியாத என் அப்பா இயேசுவே உமக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற, உம்மை அன்பு செய்கிற சமூகமாக எங்கள் ஆவரம்பட்டி சமூகத்தை மாற்று துதித்து எம் சமூகத்தை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. சவேரியாரின் பரிந்துரையாலே இந்த இடத்திலே அற்புதமான ஒரு பேராலயத்தை போல எங்கள் தந்தை நெப்போலியன் வழியாக அந்த சவேரியார் பெயராலே உமக்கு மகிமை கொடுக்கிற விதத்திலே, மனிதர்களை மகிமைப்படுத்துவதற்காக இந்த ஆலயம் கட்டவில்லை, உம்மை மகிமைப்படுத்தி பல ஆத்துமாக்கள் இந்த ஆலயத்திற்குள் வந்து இரட்சணியம் பெற வேண்டும் என்ற உம்மை துதிக்கிற நோக்கத்தோடு இந்த பெரிய ஆலயத்தை சவேரியாருடைய தூண்டுதலாலே கட்ட எம் தந்தைக்கும் எம் மக்களுக்கும் ஆண்டவரே நல்ல உணர்வை கொடுத்ததற்காக, அதற்கு வேண்டிய அருளை கொடுத்து கொண்டிருப்பதற்காக, இனிமேலும் அதற்கு வேண்டிய எல்லா ஆசிரையும் கொடுத்து நீர் விரும்புகிற விதத்திலே இந்த பெரிய ஆலயம் எழுப்பப்பட போவதற்காக, உம்மை இந்த பகுதி மக்களுக்கு பிரசன்னப்படுத்த போவதற்காக நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி சுவாமி, நன்றி ஆண்டவரே, அப்பா நன்றி, அப்பா நன்றி அப்பா. துதிக்கிறோம் ஆண்டவரே. இன்னும் இந்த புனிதர் வழியாக என் மக்களுக்கு எவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறீர். நன்றி அப்பா. அந்த நன்றியின் அடையாளமாகத்தான் இன்றிலிருந்து நன்றி பெருவிழாவாக புனிதருடைய டிசம்பர் மூன்றாவது வரை நாங்கள் பல்வேறு நிகழ்வுகள் வழியாக உங்களை மகிமைப்படுத்த நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த முதல் நாளிலே உமது புனிதருடைய கொடியை ஏற்றி மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிற, துதித்துக் கொண்டிருக்கிற கொடியை ஏற்றி உம்மை ஆராதிக்கிற எம் மக்களை கண்ணோக்கி பாருமப்பா, கண்ணோக்கி பாருமப்பா. இந்த முதல் நாள் திருவிழா திருப்பலியிலே பங்கெடுத்து உமது வாழ்வு கொடுக்கிற வார்த்தைகளை, பிரசங்கங்களை சவேரியார் பெயராலே போதித்த அந்த இடத்திலிருந்து குருவானுடைய பிரசங்கத்தை நீரே வைத்தீரப்பா, எங்களோடு பேசினீர். அந்த பிரசங்கத்தின் பங்கெடுத்து உமது திருவுடலையும் திரு ரத்தத்தை உணவாக கொடுத்து ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்திக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் கண்ணோக்கி பாரும் அப்பா. அப்பா, நீர் அனைத்துலகத்திற்கும் அரசர், எங்க ஊருக்கு நீங்க தான் ராஜா, வேற யாரும் இல்லப்பா, நாங்க நம்புறோம். எனவே ஆண்டவரே கிறிஸ்து ராஜாவே, எங்களை நீங்க ஆட்கொள்ளணும், அரசாட்சி நடத்தணும். எங்க மைண்ட ஆண்டவரே நீங்க ஆட்சி செலுத்துங்க, எங்க சிந்தனை. ஏன்னா நாங்க வாழ்கிற இந்த சமுதாயத்துல கெட்ட சிந்தனைப்பா, அசிங்கமான சிந்தனை, பிறரை கெடுக்கிற சிந்தனை, பிறரை அள வைக்கிற சிந்தனை, பிறரை விழுக்காட்டுகிற சிந்தனை இந்த சிந்தனையிலிருந்து வருதுப்பா. அப்பா, இந்த சிந்தனைய நீங்க ஆட்சி செலுத்தணும் சாமி, நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே, இந்த சிந்தனையில உங்க பிரசன்னம் இறங்கட்டும் சாமி. இந்த மைண்ட்ல சின்ன பிள்ளையிலிருந்து பெரியவர்கள் வரை இன்றைக்கு மைண்ட் கெட்டு போயிருச்சு. உலக இன்பத்தை தேடுகிற, உலக இன்பத்தை எப்பொழுது சிந்திக்கிற, இச்சையான இன்பத்தை சிந்திக்கிற கெட்ட மைண்டாக போயிருச்சுப்பா. உங்களை நினைச்சு பார்க்கிற இந்த மைண்ட்ல, இந்த மூளையில, இந்த சிந்தனையில அசிங்கங்களை நினைக்கிறோம், அசிங்க இன்பத்தை கொடுக்கிறது நினைக்கிறோம் அப்பா. அதனாலதான் நிறைய ஆசீர்வாதங்களை இழந்துட்டோம். ஆண்டவரே ராஜாவே, என் பிள்ளைகளுடைய சிந்தனைய நீங்க ஆட்சி செலுத்துங்கப்பா. நீங்க அந்த சிந்தனையில உங்க பிரசன்னம் இறங்கட்டும் அப்பா. ஆண்டவரே, எங்க உடம்ப நீங்க ஆட்சி செய்யணும். இந்த உடம்பு நீங்க வாழ்கிற கோயில். சவேரியாரின் பரிந்துரையாலே நீங்க இந்த உடம்பு ஆட்சி செலுத்தணும். ஆண்டவரே, எங்க இதயத்தை நீங்க ஆட்சி செலுத்தணும். எங்க ஆத்துமாவை நீங்க ஆட்சி செலுத்தணும் சாமி. எங்களை நீங்க தான்ப்பா இயக்கணும், நீங்க தான் இயக்கணும். அப்பதான் உங்களை போல சவேரியார் எப்படி வாழ்ந்தாரோ, உங்களை பிரசன்னப்படுத்தினாரோ, அது மாதிரி நாங்க எல்லாருமே மாறுவோம், திருந்துவோம். இந்த திருவிழாவின் பலனாக இப்படிப்பட்ட ஒரு மாற்றம், வெளி ஆடம்பரங்களோடு இல்லாமல், வெளி கொண்டாட்டங்களோடு இல்லாமல், ஆட்ட பாட்டங்களோடு நின்று விடாமல், அதையும் தாண்டி நீங்க விரும்புகிற இந்த மண்ணில நீங்க விரும்புகிற மாற்றத்தை அப்பா அப்பா கொண்டு வாங்கப்பா, கொண்டு வாங்கப்பா. நீங்க விரும்புகிற மகனா மகளா என் பிள்ளைகள் வாழணும்.
உங்களை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளா மாறணும். எம் ஆவரம்பட்டி சமூகம் உலக அந்த நாட்டத்திலிருந்து விடுதலை பெற்று என் புனிதரின் பரிந்துரையாலே என்னை கண்முன் வைத்து வாழ ஆரம்பித்து விட்டது என்று எங்க மக்களை பார்த்து எங்களை பார்த்து நீங்க சந்தோஷம் அடையணும். அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் இந்த திருவிழா வழியாக நீங்க உண்டு பண்ணணும் சாமி, நீங்க உருவாக்கணும் சாமி. ஆமாண்டவரே, தாவீது திருப்பாடலிலே பதினாறாவது திருப்பாடல் எட்டாவது வசனத்திலே படிக்கிறோம், என் ஆண்டவரை என் கண்முன் வச்சு எப்பொழுது நான் வாழ்வேன். சவேரியார் அப்படித்தான் வாழ்ந்தார். உங்களை கண்முன் வச்சு, உங்க சிலுவைய கண்முன் வச்சு மக்களுக்கு காட்டி உங்களை வாழ்ந்து காட்டினார். ஆண்டவரே, சவேரியாருடைய பாதுகாப்பிலே வாழ்கிற எமது மக்களும் உங்களை கண்முன் வச்சு வாழணும் சாமி. பணத்தையோ இந்த உலக ஆசைகளையோ அழிந்து போகிற பொருள்களையோ அழிந்து போகிற சொத்துக்களையோ எப்பொழுது உங்க உங்களை இதை கண்முன் வச்சு வாழாம இதையெல்லாம் படைத்த, இதையெல்லாம் எங்களுக்கு கொடுத்த உங்களை, எங்களுக்காக பாடுபட்ட உங்களை, எங்களுக்காக உயிரை கொடுத்த உங்களை கண்முன் வச்சு வாழ்கிற மகனா மகளா எங்களை மாத்துங்கப்பா. அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் இந்த திருவிழா வழியாக எங்க மண்ணில ஏற்படணும். எனவே இந்த மண்ணை கெடுக்கிற எல்லா பாவ ஆவிகளும் சவேரியாரின் வேண்டுதலாலே பாவத்தை செய்ய தூண்டுகிற பாவ ஆவிகள், கெட்ட ஆவிகள், குடிகார ஆவிகள், விபச்சார ஆவிகள், பேராசை ஆவிகள், இச்சையின் ஆவிகள், என் மக்களை அழிக்க பார்க்கிற செய்வனை ஆவிகள், ஏவல் பில்லி சூனிய ஆவிகள், மாந்திரிக ஆவிகள் எல்லாம் என் மண்ணை விட்டு விரட்டுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே உன் குருவாகிய நான் இந்த மண்ணை விட்டு எல்லா அசிங்கங்களும் விலகட்டும், விரட்டி அடியும். எல்லா தீமைகளையும், சாத்தானுடைய செயல்பாடுகளையும், தீய பழக்கங்களையும் உங்க அக்கினியால எரிச்சிருங்கப்பா, எரிச்சிருங்கப்பா. இந்த மண்ணில கெட்ட ஆவிகள் எல்லா, இந்த பகுதி முழுவதும் கெட்ட ஆவிகள் விரட்டப்பட்டு உமது அக்கினி, உமது அக்கினி, உமது அக்கினி, உமது அக்கினி அப்பா எல்லா மண்ணிலும் எல்லா வீடுகளிலும் அந்த அக்கினி அசைவாடணும் சுவாமி.
உன் பிள்ளைகள் வாழ்கிற எல்லா இல்லங்களிலும் தெருக்களிலும் அந்த அக்கினி ஆவியார் சவேரியாரின் பரிந்துரையாலே அசைவாடணும். இந்த திருப்பலியின் பலனாக சவேரியாரின் பரிந்துரை ஜெபத்தை கேட்டு உம்மை துதித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் குழந்தைகளையும் பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். என் பிள்ளைகளை கஷ்டப்படுத்துகிற, என் பிள்ளைகளை நோய்க்கு விழுக்காட்டுகிற எல்லா நோய்களையும் உச்சம் தலையிருந்து உள்ளம் கால் வரை என்னென்ன நோய் இருக்கிறதோ, என்னென்ன கட்டிகள் இருக்கிறதோ, எந்த உறுப்பு சுகம் இல்லையோ, எந்த உறுப்பு பலவீனமாக இருக்கிறதோ, எதிலே வேதனை இருக்கிறதோ, வலி இருக்கிறதோ, ஆண்டவரே அத்தனை உடல் சம்பந்தமான நோய்களையும், எஸ் உடல் சம்பந்தமான நோய்களையும் உம் திருச்சிலுவையாலே கடிந்து கொள்கிறேன். என் பிள்ளையுடைய சரீரத்தை விட்டு நோயே வெளியே போ, கடிந்து கொள்ளு சாமி. ராயப்பருடைய மாமியாரின் சரீரத்தில் இருந்த காய்ச்சலை கடிந்து கொண்டவரே, புனித சவேரியாரின் பரிந்துரையை கேட்டு என் பிள்ளைகளையும் கஷ்டப்படுத்துகிற, அழிக்கிற, நோய்வாய்ப்படுத்துகிற எல்லா வியாதிகளும் என் பிள்ளைகளை விட்டு வெளியே போனு கட்டளை இடுங்கப்பா. மனசில் இருக்கிற மனபாரம், மனக்குழப்பம், பய உணர்வு, கசப்பு, வெறுப்பு, சுயநலம், தற்கொலை பண்ணிக்கணுங்கிற எண்ணம், என எல்லாரும் ஒதுக்குறாங்களே எண்ணம், எல்லாத்தையும் உங்க அக்கினியாலே எரிச்சு மன அமைதியை கொடுங்க, மன மகிழ்ச்சியை கொடுங்க. ஆத்மாவில் இருக்கிற எல்லா பாவ வியாதிகளையும் எரித்து நீ குடியிருக்கிறீங்கிற இறை உணர்வை கொடுங்கப்பா. எல்லாருக்கும் நல்ல சுகத்தை கொடுங்க. உடல் சுகத்தையும் மன சுகத்தையும் ஆன்மீக சுகத்தையும் கொடுக்கிற ஆசீர்வாதம் ஒவ்வொரு உடம்பிலும் இறங்குவதாக. உச்சந்தலையிலிருந்து உள்ளம் கால் வரை உங்க குணமளிக்கும் வல்லமை, அக்கினி வல்லமை, மின்சாரம் போல ஒவ்வொரு உடம்பிலும் பாயட்டும், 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 இறங்கட்டும். உடம்பு, மனசு, ஆன்மா முழுவதும் உங்க குணமளிக்கிற அருள் இறங்கட்டும். சுகமில்லாத எல்லா உறுப்பும் சுகமாகட்டும். அற்புதம் நிகழ்வதாக, அதிசயம் நிகழ்வதாக. சவேரியாரின் பரிந்துரையாலே, சவேரியாரின் வேண்டுதலாலே இன்னும் இந்த திருவிழாவிற்கு இந்த நாளிலிருந்து தொடர்ந்து உன் பிள்ளைகள் வேண்டுதல் வச்சிருப்பாங்கப்பா. குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு, திருமணம் நடக்கவில்லையேன்னு, சுகப்பிரசவத்துல குழந்தை பெற்றெடுக்கணும், இன்னும் சொந்தமா வீடு இல்லை, ஆண்டவரே நிலத்துல எதை போட்டாலும் சரியா விளைச்சல் இல்லை, ஆடு மாடு சுகம் இல்லாம போகிறது, இப்படி பல்வேறு வேண்டுதல்கள். என் பிள்ளை நல்லா படிக்கணும், இளைஞர் இளம்பெண்கள் இந்த இளம் வயசுல தெய்வ பயத்தோடு ஆண்டவர் பிள்ளைகளா வாழணும், இன்னும் வேலை இல்லாமல் படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கணும், சமாதானம் இல்லாத குடும்பங்களுக்கு சமாதானம் வரணும், நிம்மதி இல்லாமல் வந்திருக்கிற பிள்ளைகளுக்கு நிம்மதி கிடைக்கணும். இன்னும் ஒவ்வொரு மகனுடைய மகளுடைய வாழ்க்கையிலும் எதை நினைச்சு இந்த கொடியேற்ற திருப்பலியிலே பங்கெடுத்து வேண்டிக் கொண்டிருக்கிறார்களோ, இரவு நேரத்துல தூக்கம் வர மாட்டேங்குது, கெட்ட கனவுகளாக வருகிறது, ஆண்டவரே கடனை கட்ட முடியல, வட்டி கட்ட முடியல, சரியா வேலை இல்லைன்னு கண்ணீர் வடித்து ஒவ்வொருவரும் உன் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இந்த நேரத்துல சவேரியாருடைய பரிந்துரையால உங்க பாதத்துல கேட்டுக்கொண்டிருக்கிறாங்கப்பா. அப்பா கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்னீங்களேப்பா, உன் பிள்ளைகள் கேட்கிறாங்கப்பா. உம்மால கொடுக்க முடியாத ஆசீர்வாதமே இல்லை. என் நாமத்தினால எதை கேட்டாலும் கொடுப்பேன். நீ பொய் சொல்லுகிற கடவுள் அல்ல, வாக்கு மாறாத தெய்வம். உங்க திருச்சிலுவையினாலே உங்க நாமத்தினாலே என் பிள்ளைகள் இந்த நேரத்தில் என்ன கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அந்த மன்றாட்டுக்கள் அத்தனையும் நிறைவேற்றுங்கப்பா, கொடுங்க சாமி. மகனே, நீ கேட்கிற அந்த வேண்டுதலை இப்ப நான் கொடுக்கிறேன். மகளே, அற்புதமா நீ கேட்கிறத கொடுக்கிறேன். உன் குழந்தைகளை ஆசீர்வதிக்கிறேன், உன் வீட்டை ஆசீர்வதிக்கிறேன், உன் தெருவை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொரு மகனோடும் மகளோடும் பேசுங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. ஒருத்தரை கூட ஐயா அப்பா இந்த பூசைக்கு வந்த ஒருத்தர் கூட அப்பா என்னை தொடலையே, என்ன ஆசீர்வதிக்கலையே, அப்பா அவரது திருமுகத்தை எனக்கு காட்டலையே, அவர் என்னோட பேசலையே, அவருடைய பிரசன்னத்தை நான் உணர முடியலையேன்னு ஒருத்தரை கூட வெறுமனை அனுப்பாதப்பா. எல்லாரையும் தொடுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளையுடைய பக்கமும் போய் உங்க ஆசீர்வாதமான அந்த திருக்கரத்தை வச்சு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. மகனே உன்னை ஆசீர்வதிக்கிறேன், மகளே உன்னை ஆசீர்வதிக்கிறேன், உன் குழந்தைகளை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லி எங்க ஊரையே ஆசீர்வதிங்கப்பா. எங்க பகுதி முழுவதையும் ஆசீர்வதிங்கப்பா. இந்த திருவிழாவின் பலனாக ஆசீர்வாதமான பகுதியாக உயர்த்துங்கப்பா. புனித சவேரியாரே, நாங்க பாவிகள், உயிர்த்த கடவுளை முகமுகமா இப்ப பாக்குறீங்க, நிச்சயம் வேண்டிக்கிட்டு இருக்கிறீங்க. என் பிள்ளைகள் ஆவரம்பட்டியில என் திருவிழாவை கொண்டாடுவதற்கு உங்க பாதத்துல வந்து பல்வேறு ஆசீர்வாதங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்கப்பா. என்னோடு இணைந்து என் மக்கள் துதிக்கிறாங்கப்பா செஞ்ச நன்மைகளுக்கெல்லாம். இனி என் அப்பாவின் பிள்ளையா நடப்பேன்னு உறுதிமொழி எடுக்கிறாங்கப்பா. என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பான்னு சவேரியாரே நீங்க வேண்டிக் கொண்டிருக்கிறாங்க, நம்புறோம். உங்க வல்லமையான பரிந்துரை ஜெபத்தால, சக்தி வாய்ந்த மன்றாட்டால, இறைவனிடம் சக்தி வாய்ந்த புனிதரை எங்கிருக்கிற ஒவ்வொருவர் மீதும் நிரம்ப ஆசீர ஊற்றுப்பா. என் கோவிலுக்கு வந்த இந்த புனித மண்ணிலே காலடி எடுத்து வைத்த என் பிள்ளைகளை வெறுமனே அனுப்பாதப்பா. எந்த கஷ்டத்தோடு வந்தாங்களோ கஷ்டம் நீங்கி போகணும். எந்த நோயோடு வந்தாங்களோ நோய் நீங்கி போகணும். எந்த பாவத்தோடு வந்தாங்களோ பாவம் நீங்கி புண்ணியம் செய்யணும்னு நல்ல மனம் திரும்பி போகணும். எந்த கண்ணீரோடு வந்தாங்களோ அந்த கண்ணீர் துடைக்கப்பட்டு சந்தோஷத்தோட போகணும். எந்த ஆசீர்வாதத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அந்த ஆசீர்வாதத்தை என் அப்பா கொடுத்துட்டாருன்னு உங்களை துதித்துக் கொண்டே நன்றி செலுத்திக் கொண்டே என் பிள்ளைகள் போகணும்னு சவேரியாரே உயிர்த்த கடவுள்கிட்ட மன்றாடுங்க. எங்கள் தேவதாயே, வான தூதர்களே, புனிதர்களே, புனித அந்தோணியாரே, உங்க பரிந்துரை ஜெபத்தால நிறை ஆசீர எல்லார் மீது ஊற்றுங்கப்பா. இந்த பாவிகள் ஏறெடுக்கிற ஜெபத்தை கேட்டு, எங்கள் புனிதர் சவேரியாரின் மன்றாட்டை கேட்டு, அனைத்து குருக்களுடைய வேண்டுதலை கேட்டு என் பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பதற்காக நன்றி, நன்றி, நன்றி அப்பா, நன்றி அப்பா. துதிக்கிறோம் அப்பா. ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற தெய்வம் நீரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.